சாயந்தரம் நந்தினி கிட்ட எப்படி பேசுறது, என்ன பேசுறதுனே தெரியலையே. நான் சொன்னா என் காதலை ஏத்துப்பாளா? அது வேற தெரியல, என்ன சொல்வாளோ தெரியலையே. என்னடா சிவா, ஏதோ டென்ஷனா இருக்காப்புல இருக்கு. இல்லடா, ஈவினிங் எப்படி அவகிட்ட பேசுறதுன்னு ஒன்றும் புரியலடா. இதுல புரியறதுக்கு என்ன இருக்கு? உன் மனசுல என்ன இருக்கோ அதை அப்படியே சொல்லு, அவ்வளவுதானே. நீ ஈஸியா சொல்லிட்ட. அவன் பக்கத்துல உட்காந்து பேச ஆரம்பிச்சாலே எனக்கு என்ன பேசணும்னே மறந்து போயிருமே. பேசாம லெட்டர்ல எழுதி கொடுத்துட்றியா? சே சே, அதெல்லாம் நல்லா இருக்காதுடா. நம்ம மனசுல இருக்கிறது நம்ம வாய் விட்டு சொல்லணும். அது என்ன லெட்டர் எழுதி கொடுக்கறது? அதெல்லாம் ஓல்டு மாடல். அப்ப சொல்லு, எதுக்கு யோசிக்கிற?
சிவா டென்ஷனாக இருக்கான்னு நினைக்கிறேன். என்கிட்ட எப்படி பேசுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கான் போல இருக்கு. மூஞ்ச பார்த்தாலே தெரியுது. ஈவினிங் வா, நீ என்னதான் சொல்றேன்னு பார்க்குறேன். தைரியமான ஆம்பளையா இல்லை கோழையான்னு? ஐயோ
டேய், இப்ப நந்தினி என்ன தானே பார்த்துட்டு இருந்தா? எனக்கு என்ன தெரியும், நானும் அவளை பார்த்தேன், நீ அவளும் தான் மாத்தி மாத்தி லுக் கொடுத்துக்கிறீங்க. என்ன கேட்டா? டேய், நீ என் கூட வரியா? டேய், நான்லாம் வரது நல்லா இருக்காதுடா, நீ மட்டும் தனியா போ, அதான் நல்லது. சரிடா.
ஏங்க உங்களை கடைக்கு தானே போக சொன்னேன். கடைக்கு போகாம இங்க என்ன உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கீங்க? அப்படி என்ன முக்கியமானது அப்படியே தலை முழுகி போகுது படிச்சுட்டு இருக்கீங்க?
அதா ரெண்டாயிரத்தி நாற்பதுல ஒரு புதுசா ஒரு சட்டம் போட போறாங்களாம். யாரெல்லாம் ரொம்ப அழகாகிறாங்களோ அவங்களாம் டாக்ஸ் கட்டணுமா.
அப்படியாங்க? அப்போ உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. எனக்கு தான், நான் தான் எத்தனை கோடி டேக்ஸ் கட்டணுமோ தெரியலையே. கடவுளே, இது என்ன புது சட்டமாவில இருக்கு? எத்தனை கோடி கட்டிட்டு உட்காந்துருக்குதுங்க? அழகா பிறந்தது ஏன் தப்பா?
என்னத்த சொன்னாலும் நம்பிடுவா லூசு கிறுக்கி. தப்பு இல்லம்மா, தப்பே இல்லை. ஓவர் அழகா தான் இப்போ வந்துட்டு உனக்கு தான் எத்தனை கோடி கட்டணுமோ டாக்ஸ் தெரியலையே.
ஆமாங்க, எனக்கு டேக்ஸ் கட்டுறதுக்காகவே கொஞ்சம் அதிகமாக சம்பாதிச்சு வச்சுக்கோங்க.
போடி கிறுக்கி.
சரி சரி, இப்படியே பேசிட்டு உட்காந்துக்காம கடைக்கு போய் நான் சொல்ற சாமான்லாம் வாங்கிட்டு வாங்க.
சரி சரி, லிஸ்ட் போட்டு கொண்டா, கிளம்புற.
என்னங்க பேசாம பியூட்டி பார்லர் போய் என் அழகெல்லாம் கெட்டுக்கிட்டுமா?
ஏ லூசு கிறுக்கி, எதனா பண்ணிட்டு இருக்காத, சும்மா இரு. அதெல்லாம் ரெண்டாயிரத்தி நாற்பது தானே, அது வரைக்கும் உயிரோட இருந்தா பார்க்கலாம் போ.
என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க? நான் எல்லாம் இருப்பேன், நீங்க தான் டவுட்டு.
ஆமா, டவுட்டு டவுட்டுக்கு வந்து டவுட்டு பொடி.
உண்மையை சொன்னா கோவம் வருது பாரு. இவளுக்கு கிட்ட என்ன சொல்லி கழட்டி விடுறதுன்னு தெரியலையே. மாலா, என்ன நந்து, நீங்களும் வீட்டுக்கு போங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அதை முடிச்சுட்டு வந்துடுறேனே. வேலையா? என்ன வேலை? நாங்களும் வரோம், சேர்ந்து முடிச்சுட்டு வருவோம். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாண்டி, நீங்க போங்க, நான் வந்துடுறேன். என்ன வேலைன்னு சொல்லுடி, அப்பதான் போவோம். இல்லைன்னா உங்களால் தனியால விட்டு போக மாட்டோம். ஐயோ இவளுங்க வேற. நான் வந்து என் சித்தி கூட ஷாப்பிங் போக போறேன்டி. நாங்களும் வரோம். ஏ லூசு, நான் மட்டும் தனியா போனா பரவாயில்ல, சித்தி கூட போறேன்னு சொல்றல, நீங்களும் போங்களேன். சரி வாடி மாலா போலாம், ரொம்ப தான் கோச்சிக்கிறா. சரிம்மா, நீ வேலையெல்லாம் முடிச்சுட்டு வா பொறுமையா, நாங்கள் கிளம்புறோம். பாய்.
அப்பாடா, இப்படியே ஒரு வழியா கிளம்பிட்டாளுங்க. நந்தினி நம்ம கிட்ட ஏதோ பொய் சொல்லிட்டு வேற எங்கேயோ போராடி. அவன் முகத்தை பார்த்தாலே தெரியுது நல்லா பொய் சொல்றான்னு. ஆமாண்டி, அவளை பார்த்தாலே தெரியுது ஏதோ மறைக்கிற நம்ம கிட்ட இருந்து. இங்க இருந்து நம்ம பார்ப்போம் அவ எங்க தான் போறான்னு. ஏய் அது பாரு நந்தினி, அந்த காஃபி ஷாப்குள்ள போறா. காஃபி ஷாப் உள்ள போறாளா? ஓ, இப்ப புரியுதாடி விஷயம். நந்தினி பின்னாடியே யார் போறான்ட்டு. இதான் நான் மேட்ரு. ரெண்டு பேரும் வெளில வாங்க, வசமா இன்னைக்கு மாட்டினீங்க. பாத்தேடி இந்த நந்தினிய நம்ம கிட்ட பொய் சொல்லிட்டு காஃபி ஷாப்புக்குள்ள போறா சிவா கூட பேசுறதுக்கு. இல்ல வரட்டும் இன்னைக்கு. மேடம் இன்னைக்கு நல்லா மாட்டினாங்க. நம்மளையா கழட்டி விட்டு போறாங்க. லூசு போறது போது தள்ளி போனா கூட பரவாயில்ல, இங்க இருக்கிற காஃபி ஷாப் போறதுக்கு போய் நம்மளை கழட்டி விட்டு போறா. நம்ம கல்ல மாட்டாமையா போயிடுவா. அது கூட தெரியாது அவளுக்கு. அவ நினைச்சிருப்பா பஸ் வந்து நம்ம ஏறி போயிருப்போன்ட்டு. அவளுக்கு என்ன தெரியும் நின்று நம்ம அவளை தான் பாத்துட்டு இருக்கோன்னு. ரெண்டு திருட்டு கூட்டம் சேர்ந்து என்ன வேலை பண்ணுதுங்க பர்ரி. நம்மள நைஸா கழட்டி விட்டு போற அளவுக்கு மேடம் தயாராயிட்டாங்க. வரட்டா இன்னைக்கு வச்சுக்கிறேன். வாங்க சிஸ்டர், நான் சிவாவோட ஃப்ரெண்டு தான். மாடிக்கு போறீங்களா? மாடிலையா? ஆமாம் சிஸ்டர், மேலேயே தான் காஃபி ஷாப் தான். அங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், நிறைய பேர் வரமாட்டாங்க. உங்களுக்காக மட்டும் தனியாக ஒதுக்க சொன்னா சிவா. ஏன்னா இது என்னோட காஃபி ஷாப் தான். ஆ ஓகே. வாடா மச்சான், இப்போ தான் வந்தாங்க சிஸ்டர். மாடியில் வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன், போ.
என்னடா ஷாப்ல யாருமே இல்லை?
இப்போதான்டா காலேஜ் முடிஞ்சது, ஈவினிங் டைமில் தான் எல்லாரும் வர ஆரம்பிப்பாங்க. சரி நீ மேலே போ, மேலே யாரும் வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நான் மேலே யாரும் அலோவ் பண்ண மாட்டேன். நீ என்ன சொல்லணுமோ அதை சொல்லு உன் ஆளுக்கிட்ட.
ரொம்ப தேங்க்ஸ்டா.
பரவாயில்லடா, இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள சகஜம். நண்பனுக்கு நம்ம தான் உதவி செய்யணும், இதெல்லாம் எங்களோட சேவை இல்லையா?
ஆமா ஆமா, பெரிய சேவை தான்டா.
என்ன சிவா இன்னும் காணும்? என்ன சிவா இவ்வளோ நேரம்?
சாரி நந்தினி, அவனுங்கெல்லாம் கழட்டி விட்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு.
என்ன கூட கேட்டாங்க, ராதா மாலாலாம் எங்கே போற எங்கே போறேன்னு. பிந்து எங்கே போறடி எங்கே போறேன்னு ஒரே கேட்டு தொல்லை பண்ணா. நான் சித்தி கூட ஷாப்பிங் போறேன்னு சொன்னேன். சரி சிவா, எதுக்கு என்ன வர சொன்னேன்?
அது அது வந்து நந்தினி, என்ன உனக்கு பிடிக்குமா?
பிடிக்காமையா சிவா இப்படி தனியாக உன் கூட காஃபி ஷாப்பில் வந்து உட்காந்துருக்கேன்? சொல்லு, இதை கேட்க தான் வர சொன்னியா?
அது அது வந்து Nandini, I I love you Nandini. Nandini ஏதாச்சும் சொல்ல.
அது அது மீ டூ சிவா.
நந்தினி.
சிவா.
டைம் ஆச்சு சிவா, கிளம்பலாமா?
ம்.
அப்புறம் மேடம் ஷாப்பிங்லாம் முடிஞ்சிருச்சா? ஆ அது அது வந்து ஆ முடிஞ்சிருச்சு. எங்க காபி ஷாப்ல ஷாப்பிங் இல்ல? ஐயோ சிவா மாட்டிக்கிட்டோன்னு நினைக்கிறேன். இந்த லவ் வந்துட்டா எவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டானாலும் ஈஸியாக போய் சொல்லி ஏமாத்திடுறாங்க. யாரையும் நம்ப முடியல கடவுளே. இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு தெரியாம போச்சே. ஐயோ சிவா வசமா மாட்டிக்கிட்டேன், என்னை விட மாட்டாளுங்களே, வச்சு செய்ய போறாளுங்க இன்னைக்கு. அப்புறம் அது என்ன ரெண்டு கையும் பிடிச்சிருக்காப்புல இருக்கு? நந்தினி இப்போ உங்க அப்பா மட்டும் வந்தா எப்படி இருக்கும்? ஐயோ அப்பாவா எங்க? உங்க அப்பா வரல, உங்க அப்பா வந்தா எப்படி இருக்கும்னு சொன்னோம். சீ போங்கடி, நான் பயந்தே போயிட்டேன். அப்புறம் சிவா ஊரு விட்டு ஊரு வந்து காதல் பண்ணாதீங்க.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் பண்ணாதீங்க.
மூணு பேருக்கும் சிங்க் ஆகவே இல்லை. ஆளாளுக்கு தனித்தனியா பாடுறீங்க.
பாட்டு எப்படி இருந்தா என்ன, அதுல இருக்கிற விஷயம் என்ன? ஊரை விட்டு இங்க காலேஜ் படிக்க வந்துட்டு நீ என்ன காதல் பண்ணி சுத்திட்டு இருக்க. அவங்க அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா?
என்ன ஆகும்? எல்லாத்தையும் நாங்க பார்த்துப்போம். படிப்பு கொஞ்சம் நல்லா முடிஞ்சிடும். முடிஞ்சிட்டு ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு அவங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்டா கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க.
ம் கொடுப்பாங்க கொடுப்பாங்க, நல்லா கொடுப்பாங்க, வாங்கிக்கோங்க. ஏ பிந்து சும்மா இருடி. சரி சரி பஸ் வரப்பல இருக்கு, வாங்க போலாம். என்ன மேடம் நந்தினி எங்க கூட வரீங்களா இல்ல எப்படி அப்படியே கிளம்ப போறீங்களா? ஏ வரேன் வா போலாம். பாய் சிவா.
ஆ சரி.
ஆமா போதும் நீ லவ் பண்ணதே, வா சீக்கிரம் பஸ் வந்துட போகுது.
என் நந்தினி, காலையில நான் கையை பிடிச்சப்போ அப்படி அரைஞ்ச அவ்வளவு ஆட்டம் ஆடின, இப்போ இவன் கையை பிடிச்சிட்டு தெரியுறியா நீ? உன்னை சும்மா விட மாட்டேன்டி. என்னைக்கு இருந்தாலும் நீ எனக்கு தான். என்னடா மச்சான் புது பைக்குன்னு காலைன்னு சீன் போட்டு தெரிஞ்ச, இப்ப என்னடா மெக்கானிக் ஷெட்ல நிக்கிற, என்னாச்சு? எவனோ ஒருத்தன் பெட்ரோல் டேங்க்ல மண்ணள்ளி கொட்டி வச்சிருக்கான். எவன் மட்டும் தெரிஞ்சது அப்புறம் இருக்கு அவனுக்கு. புது பைக்கு மண்ணாங்கட்டின்னு கடைசியில டப்பா வண்டியா? டேய் ஒழுங்கா இங்க இருந்து போயிடு. இருக்கிற கோவத்துக்கு உனக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது. சிவா, நந்தினி, உங்க ரெண்டு பேரும் நான் சும்மா விட மாட்டேன்.